வணக்கம் மகரம் ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் 2024 ஆகஸ்ட் மாதம் மகரம் ராசி நண்பர்களுக்கு தொழில் மற்றும் பணியில் புதிய மாற்றங்கள் மற்றும் சவால்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருக்கும், எனவே சிறிது கவனமாக இருங்கள். மாதத்தின் முற்பாதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் எந்தவிதமான சச்சரவுகளும் இருக்காது. ஈகோ மோதல்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாதத்தின் பிற்பகுதி ஜாதகக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். சூரியன் ஏழாவது வீட்டில் இருந்து எட்டாவது வீடு செல்வதால் தொழில் முன்னேற்றத்தில் சற்று தொய்வு இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் தொழிலில் புதிய சவால்கள் மற்றும் பொறுப்புகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். சனி ஒன்றாவது வீட்டில் இருப்பதால் கடின உழைப்பின் மூலம் முன்னேற்றத்தை அடையலாம். உழைப்பின் அடிப்படையில் உயர் நிலையை அடையலாம். வியாழன் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் புதிய வருமான வாய்ப்புகள் அதிகரிக்கும். முதலீடுகளை கவனமாக செய்யுங்கள். வேளையில் மேலாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமையில் மிக கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் இது. சூரியன் எட்டாவது வீட்டில் இருப்பதால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். சனி ஒன்றாவது வீட்டில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை அதிகரிக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் சிறிய சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். சந்திரன் ஒன்றாவது வீடு முதல் 12வது வீடு வரை செல்வதால் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். சனி ஒன்றாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சில சிக்கல்களை சமாளிக்க வேண்டும். குடும்பத்தில் அமைதி நிலவ கொஞ்சம் சிரத்தை எடுக்க வேண்டியிருக்கும். சுக்கிரன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். உறவுகளை பேணி பராமரிக்கவும். மாணவர்களுக்கு நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். ராசி அதிபதி இரண்டாம் வீட்டிலும் வக்ர நிலையிலும் இருப்பதால் உடல் நலனில் அக்கறை எடுத்து சரியான கவனம் செலுத்துங்கள். செவ்வாய் மற்றும் புதன் எட்டாவது வீட்டில் இருப்பதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்க முடியுமா? உடல் நலத்தில் சுமாரான நிலை ஏற்படலாம். எனவே இது குறித்து கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கலாம். சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கலாம். சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை சிறிது காலம் தள்ளி போடலாம். பயப்படுவதால் எந்த பயனும் இல்லை. உங்களுக்கு மேல் எதுவும் இல்லை. அதனால் பிரச்சனைகளை அல்லது பிரச்சனை செய்பவர்களை புத்திசாலித்தனமாக சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி செய்தால் மன அழுத்தத்தை குறைக்கலாம். ஆரோக்கியமான உணவு மற்றும் இயற்கை மருத்துவ முறைகளை பின்பற்றுங்கள்.
தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். சனி ஒன்றாவது வீட்டில் இருப்பதால் உடல் நலத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுங்கள். ஓம் சைனேச்சராய நம மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள். நவக்கிரக வழிபாடு மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பெறுங்கள். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெறுங்கள். வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய தினங்களில் பஜனைகள் மற்றும் புனித வழிபாடுகளை செய்யுங்கள். ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து புனிதம் பெறுங்கள். முடிவுரையாக, ஆகஸ்ட் 2024 மகரம் ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சந்தோஷங்கள் கலந்து இருக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பால், மனநிலையின் சமநிலையால் முன்னேற்றத்தை அடையலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், நிதி நிலையை கட்டுப்படுத்தவும், ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையுடன் சந்தித்தால் இந்த மாதம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதே தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஆகஸ்ட் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.